ஏற்படுகின்ற பொழுது, இறைவா என்னை மரணிக்க செய்துவிடு, நான் இப்படி வேதனைப்படுவதை விட்டு மரணித்து விடக்கூடாதா என்று மரணத்தை வேண்டுகின்ற இதயத்தினை நோயாளிக்கு தடை செய்கிறது. என்ன அது? மரணத்தை வேண்டுவது கூடாது. இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே பெரும்பாலானவர்கள் தனக்கு தீராத ஒரு நோயோ அல்லது தான் துன்பப்பட்டு வேதனைப்படுகின்ற ஒரு நோயோ ஏற்படுகின்ற பொழுது, இறைவா என்னை மரணிக்க செய்துவிடு, நான் இப்படி வேதனைப்படுவதை விட்டு மரணித்து விடக்கூடாதா என்று மரணத்தை வேண்டுகின்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். அது இஸ்லாம் ஹராமாக்கிய ஒரு எண்ணம், ஒரு வார்த்தை என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லன் யதுகுல அஹதன் அமலஹுல் ஜன்னா. ஒரு அடியாருடைய எந்த ஒரு செயலும் சுவனத்தை நோக்கி கொண்டு செல்லாது. செய்கின்ற வணக்க வழிபாடுகள் எதுவுமே அல்லாஹ்விடத்திலே சுவனத்தை ஒரு அடியாருக்கு பெற்றுக் கொடுக்காது. அந்த நேரத்தில் அந்த நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், வலா அன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, உங்களுடைய வணக்க வழிபாடுகளுமா உங்களுக்கு சுவனத்தை பெற்றுத் தராது? எங்களை விட தூய்மையானவர், எங்களை விட இறையச்சமுடையவர், எங்களை விட வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர், எங்களை விட அதிகமாக தொழக்கூடியவர்கள், அதிக அதிகம் நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர், அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறீர்கள், வஹி உங்களுக்கு வருகிறது, மலக்குமார்களை பார்த்திருக்கிறீர்கள், நீங்கள் சொர்க்கம் நரகத்தை பார்த்திருக்கிறீர்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அதிகம் அதிகம் எங்களை விட அதிகம் அதிகம் இறை நேசத்துக்குரிய ஒரு அடியார், உங்களுடைய வணக்க வழிபாடுமா யா ரசூலல்லாஹ் உங்களை சுவனத்தில் கொண்டு போய் சேர்க்காது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா வலா அன, இல்லை, என்னையும் என்னுடைய வணக்க வழிபாடுகள் சுவனத்தை பெற்றுத் தரக்கூடியதாக அமையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், ஐயதகம்மதனி அல்லாஹு பிஃபத்லி வ ரஹ்மத்தின், யாரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கின்றானோ, யாருக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைத்து விட்டதோ அவர்கள்தான் சுவனம் நுழைவார்கள் என்ற செய்தியினை நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபசத்திது வகாரிபு, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் நேர்மையோடு நடுநிலையாக செயற்படுங்கள், நீங்கள் வசத்திது, நீங்கள் நேர்மையாக செயற்படுங்கள். வசத்திது வகாரிபு, இறைவனின் பால் நிதானமாக நீங்கள் நெருங்கிக் கொண்டே இருங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், வலா யதமன்னயன்ன அஹதுக்குமுல் மவுத், யாருமே அல்லாஹ்விடத்திலே மரணத்தை வேண்டி விடாதீர்கள் என்ற தடையினை நபி பெருமானார் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, இறை நேசத்தை விட்டும் தூரப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை இறைவா என்னை மரணிக்க செய்துவிடு என்ற ஒரு வார்த்தை என்பதனை அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிப்பதை நாம் பார்க்கிறோம். சர்வசாதாரணமாக நோய் ஏற்பட்டு விட்டால் நோயை தாங்கிக் கொள்கின்ற மனப்பாங்கு இல்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கம் குறித்த அறிவு இல்லை, ஒன்று சொல்லிக் கொடுக்கப்படவில்லை, இன்னொன்று சொல்லுவதை கேட்பது இல்லை என்ற நிலையில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் இந்த வார்த்தைகளை அதிகம் அதிகம் பயன்படுத்துகின்றதை நாம் பார்க்கிறோம். இது நிறுத்தப்பட வேண்டிய ஒரு வார்த்தை. இது இறை நேசத்தை விட்டும் ஒரு அடியானை தூரப்படுத்தக்கூடியது. அல்லாஹ்வுடைய ரசூல் தடை செய்த ஒரு வார்த்தை நேரடியாகவே தடுக்கிறார்கள். வலா யதமன்னயன்ன அஹதுக்குமுல் மௌத், உங்களில் யாருமே மரணத்தின் மீது ஆசை கொண்டு விடாதீர்கள். யாருமே நான் மரணித்து விடக்கூடாதா, என்னை மரணம் சூழ்ந்து விடக்கூடாதா, இந்த உலகத்தில் நான் தான் இவ்வளவு சோதிக்கப்படுகிறேன், இறைவா இரக்கமற்ற இறைவனை என்னை கொன்றுவிடு என்று அல்லாஹ்விடத்திலே மரணத்தை ஆசை வைக்கக்கூடிய, மரணத்தை வேண்டக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். இவைகள் ஹராம். இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் அவரை தடுக்கும். ஏன்? இம்மா முஹ்சினன் ஃபல அல்லஹு யஸ்தாத கைரா. ஒரு அடியாருக்கு ஆயுள் நீட்டி கொடுக்கப்படுகின்றது என்றால் அவர் நற்கருமங்கள் செய்து மேலும் மேலும் அல்லாஹ்விடத்திலே நல்லதை அடைந்து கொள்ள முடியும். அல்லது அம்மா முசியன் ஃபல அல்லஹு யஸ்தஈப், அவர் பாவியாக இருந்தால் அவருடைய பாவங்களின் பரிகாரமாக அந்த வாழ்விலே அவன் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்ற செய்தியினை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இமாம் முஸ்லிம் அவர்கள் 5673வது செய்தியாக இதை பதிவு செய்கிறார். எனவே அன்பின் உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்திலே நாம் அதிகம் அதிகம் கவனம் எடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு நோய் ஏற்பட்டவர் மீது கடமையான கடமைகளில் ஒன்று என்ன? அவர் மரணத்தை ஒருபோதும் அல்லாஹ்விடத்திலே வேண்டக்கூடாது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும்.